Hello guys, welcome back to my channel. This is Aishu. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா Punjab State War Heroes and Museum தான். இது எங்கே இருக்குன்னா பஞ்சாபோட கோல்டன் சிட்டிங்கிற அமிர்தசரங்கிற பிளேஸில் தான் இது லொக்கேட் ஆகிருக்கு. இதுக்குள்ளாடி போகிறதுக்கு entry fee one fifty charge பண்ணுறாங்க. இந்த மியூசியம் பார்க்க செம்ம சூப்பராக இருக்கும். பஞ்சாபில் நடந்த ஸ்டேட் வாரை மெமரைஸ் பண்ணுற விதத்தில் தான் இந்த மியூசியத்தை அமைச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த மியூசியத்தில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சாப் ஸ்டேட் வார் நடந்தப்போ யூஸ் பண்ண வெப்பன்ஸு. இந்த மியூசியத்தை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா மார்னிங் போனால் ஈவினிங் ஆகிடும். அந்த மா வார் மெமரைசிங் மூமெண்ட் எல்லாம் எழுதி போட்டிருப்பாங்க. அப்புறம் வார் எப்போ நடந்து, எதுக்காக நடந்து, அதெல்லாம் வீடியோஸாட்டம் போட்டிருப்பாங்க, எழுதியும் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஃபுல்லாகவே நம்ம பார்க்கணுன்னா எப்படியும் ஈவினிங் ஆகிடும். மினிமம் மேக்ஸிமம் எல்லா பிளேஸை கவர் பண்ணணுன்னாலே மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் அது கண்டிப்பாக ஆகும். இங்கே இருக்க ஒவ்வொரு திங்ஸுமே யூனிக்காக பண்ணியிருப்பாங்க. ஹியூமன்ஸாக இருக்கட்டு, அப்புறம் வந்து திங்ஸாக இருக்கட்டு, டேங்கு டேங்க் எல்லாம் வந்து அந்த வார் நடந்தப்போ யூஸ் பண்ண டேங்கை தான் இதில் வச்சுருப்பாங்க. இந்த வீடியோவில் இந்த குதிரை, குதிரைக்கு மேலே யுத்தத்துக்கு போகிற மாதிரியெல்லாம் ஒரு செட்டப் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு இது நிஜமாவே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மியூசியத்தில் மொத்தம் எயிட் கேலரிஸ் இருக்குது. எயிட் கேலரிஸுமே ஒவ்வொன்றும் யூனிக்னஸ்ஸாக செமையாக பண்ணியிருப்பாங்க. இது வந்து எப்படியும் நிறைய செலவாயிருக்கும் இது பண்ணுறதுக்கு. போரில் நடந்த இன்சிடெண்ட்டை அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி ஸ்டாச்சூஸாக பண்ணியிருப்பாங்க. இந்த எலிஃபென்ட் கூட பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். இங்கே ஒன் ஃபார்ட்டி எயிட் ஃபீட்டு ஹைட்டுக்கு ஒரு ஸ்வாட் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்வாடோட பிடி நமது தேசிய சிங்கம் தோட நான்கு முகம் பதித்தது மாதிரி அது அழகாக ரொம்ப பண்ணியிருப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். பக்கத்துலேயே Punjab State War Heroes and Museum போட்டிருப்பாங்க. இது வந்து கீழே இருந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த போர்டில் எல்லாம் போர் எப்படி நடந்து, எதுக்காக நடந்து அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே பஞ்சாப் ஸ்டேட் வாரில் யூஸ் பண்ண வெப்பன்ஸ். இது தனித்தனியாக கிளியராக இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கும். எல்லாமே யூனிக்காக இருக்கும். போர் நடந்தப்போ யூஸ் பண்ண வெப்பன்ஸ் தான் இது. ஒவ்வொரு வெப்பனுமே டிஃப்ரெண்ட்டாக நம்ம இதுவரையுமே பார்த்துட்டு இல்லாமல் இருக்க மாடல்லையே தான் இருக்கும். ஏன்னா இது நிறைய வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணது. எல்லாமே ரொம்ப யூனிக்காகவும் அது அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதை எல்லாமே இவ்வளோ நாள் வரை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். கன்ஸ்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக சூப்பராக இருந்து. அது பக்கத்துலேயே ஒரு ஆள் நிற்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருந்து, அப்படியே நடந்து போனால் செல்ஃபி கார்னர் வச்சுருந்தாங்க. அதில் செல்ஃபி எடுக்கலாம். அது பக்கத்துலேயே இன்னும் ஒரு க்ரியேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அது வந்து லைட் ஆன் ஆகி ஆஃப் ஆகிற மாதிரி கலர் கலராக லைட் வந்துட்டு இருந்து அதுலேயுமே செல்ஃபி எடுக்க சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் துப்பாக்கியோட நிறைய வெரைட்டி தான் இதில் இருந்து.
இதுவரை பார்த்துட்டு இல்லாத மாடல்ல எல்லாம் நிறைய கன்ஸ் அண்டு எல்லாமே பார்க்கலாம் இங்கே. இந்த மியூசியம் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். வார் மூமெண்ட்டை எல்லாம் நம்ம நேர்லேயே பார்த்த மாதிரி ஒரு ஃபீலை இது க்ரியேட் பண்ணும். இங்கே இருக்க ஒவ்வொரு கேலரியுமே அவ்வளோ யூனிக்காக பண்ணியிருப்பாங்க. எல்லா கேலரியுமே ஃபுல்லாகவே என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஆனாலுமே எனக்கு எல்லாம் முடிஞ்ச அளவு ரெக்கார்ட் பண்ணேன். ஏன்னா நாங்கள் போன டைம் வந்து ஒரு ஈவினிங் ஆகிடுச்சு. ஒரு டூ ஹவர்ஸ் தான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். ஃபாஸ்ட்டாக ஒவ்வொரு கேலரியாக டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு அப்படி போனோம். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் எடுத்து பார்த்தா மட்டும்தான் எல்லாமே நமக்கு கிளியராக பார்க்க முடியும். அப்புறம் அப்படியே வெளியே வந்தப்போ லாஸ்ட் என்ட்ரி ஆகிற பிளேஸு அந்த ஃபஸ்ட்டு நான் வீடியோவில் போட்டிருந்தேன் அந்த ஸ்வாட் இருக்கிற பிளேஸ் தான். அந்த பிளேஸில் தான் லாஸ்ட்டில் நம்ம வெளியே வருவோம். அந்த பிளேஸுமே ஈவினிங் டைம் பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருந்து அந்த வீடியோவும் இதில் நான் போட்டிருப்பேன். ஈவினிங் டைம் இப்படி தான் பஞ்சாபில் இருக்கும். அது ரொம்ப அழகாக இருந்து அந்த ப்ளூ ஸ்கை அப்புறம் அந்த ஆரஞ்சு கலரில் வானம் எல்லாம் இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்து அதையும் கூட இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருப்பேன். அப்புறம் அவ்வளோதான், ஆறு மணி கழிஞ்சிருச்சு. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து எக்ஸிட் ஆகிட்டோம். இங்கே அஞ்சு மணி வரைக்கும் தான் அலோடு. டிக்கெட்டு அஞ்சு மணி வரைக்கும் தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு முன்னாடி டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரி ஆயாச்சுன்னா ஆறு மணி வரைக்குமே பார்க்க பார்க்குறதுக்கு மட்டும் டைமு, இல்லாமல் டைம் இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் க்யூட்டிஸ் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதான் இந்த வீடியோவில் நான் ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். அந்த குதிரை எல்லாம் வச்சுருந்தல அந்த பிளேஸில் தான் அவங்க சூப்பராக விளையாடிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பிளேஸுமே நல்லா இருக்கும். தரையாக இருக்கட்டும், இந்த தரையில் நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு தரையுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான இதை வச்சு பண்ணியிருப்பாங்க. நடக்கிறதுக்கு செம்ம ரிலாக்ஸிங்காக சூப்பராக இருக்கும். இந்த கேலரியில் உள்ள ஒவ்வொரு பிளேஸுமே ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த கேலரிஸோட அவுட்ரு கூட செம்ம சூப்பராக இருக்கும். பிளான்ட் அண்ட் ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணி செம்ம ரிலாக்ஸிங் பிளேஸாக இருக்கும். சீக்கிரமாகவே இதே மாதிரி ஒரு அழகான பிளேஸோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.